வணக்கம் எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் வணக்கம்.
வணக்கம் முருகன். என்ன மாதிரி?
என்ன மாதிரி இருக்கிறோம்? சுகமே இருக்கிறோம்.
ம்
நாங்கள் இன்றைக்கு என்ன சொன்னால் ஒரு ஆலயத்தை பற்றி கதைக்கலாம்னு வந்திருக்கிறோம்.
ம்
ஆலயத்துக்கு முன்னின்று கதைக்கவில்லை, இருந்து கதைக்கிறோம்.
<laughs>
ஆலயத்தினுடைய வீடியோக்கள் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம், என்ன எடுத்து வச்சிருக்கிறோம், நிறைய இல்லை.
ம் நிறைய இல்லை, ஆனால் நாங்கள் விசிட் பண்ண டைம் எடுத்தது
அதை நாங்கள் ஒரு அந்த ஆலயத்தினுடைய திருவிழா ஆவணி மாதம் எட்டாம் தேதி, மன்னிக்கவும் எட்டாம் மாதம் ஆவணி மாதம் தான் வருகிற பாரதம். அது ஒவ்வொரு ஆவணி போயாவுக்கும் வரும். வருகிற ஆண்டு, இந்த ஆண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆவணி மாத திருவிழா வெகு விமர்சையாக அது ஒவ்வொரு வருடமும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையிலே இந்த முறை திருவிழா எங்களுடைய தொலைக்காட்சியில்
தொலைக்காட்சி
முருகனின் சின்னாவின்
யூடியூப்பில் நாங்கள் எடுத்து போகிறது யோசிச்சு நாங்கள்.
யூடியூப்பில் நாங்கள் நேரடி ஒளிபரப்பு கூட செய்கிறதுக்கான திட்டங்கள் இப்போ வகுத்தோண்டு இருக்கிறோம்.
ம்
அப்படி செய்யணும்னு சொல்லி அவர்களுக்கும் ஒரு ஆசை. நாங்கள் அன்றைக்கு கோயிலுக்கு போயிருந்தோம். நாங்கள் நான் முல்லைத்தீவுல இருக்கும்போதே நான் ஏறத்தாழ எங்கே சொல்லப்போனால் ஒட்டு சுட்டானிலிருந்து நெடுங்கேணி போகிற வீதியிலே, அந்த நெடுங்கேணி அந்த வீதியிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் இருக்கிறது ஆலயம்தான் ஆதி பராசக்தி ஆலயம் என ஒரு ஆலயம் அங்கே இருக்குது.
ம் ம்
அந்த ஆலயம் இப்போது பெரிய கட்டடங்களாக இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அளவிலே ஓ அந்த முன்னுக்கு எங்களுடைய தாந்தோன்று ஈச்சரம் நாங்கள் முதலும் பார்த்து தாந்தோன்று ஈச்சரத்திலே ஒரு பூஜை நடைபெற்று வந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றிருந்த போது அந்த ஆலயத்திலே ஒரு அம்மன் சிலைக்கு திறப்பு விழா செய்தார்கள்.
ம் நான் பிறக்கிறது முதல் ஆ
அம்மன் சிலை, இந்த அம்மன் சிலை கண் திறக்கிறேன்லாம் சொல்கிறோம். கண் திறக்க ஒரு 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 ஒளி கிடைக்கும் எங்களுக்கு என்று சொல்கிறது.
ஆ ஆ
அப்போ அப்படி அங்கே நடந்து கொண்டிருக்க அந்த கோயிலில் பரம்பரையாக தொண்டு செய்து வந்த ஒரு குடும்பம் அப்படி என்று தாய் தாயின்ற தாய் அப்படி அவர்கள் செய்து கொண்டு வந்த ஒரு குடும்பம் இருந்தது. அப்போ அந்த அதில் ஒரு பெண்மணி அவ தான் அந்த ஆலயத்துக்கு அவ அவ தொண்டு செய்கிறேன்னா அவ நிறைய சிவனோட ஒன்றிணைந்த ஆக்கள் தானே.
ம் ம் ம்
அங்கே போய் கேட்க அங்கே சிவன் கோயிலில் ஒரு அம்மன் கோயில் அமைத்து அந்த அம்மனுக்கு இன்றைக்கு கும்பாசனம் நடந்து இன்றைக்கு இல்லை சொன்ன ஆண்டு அவ கண் திறக்க அந்த க அந்த கதவு திறக்கின்ற பொழுது ஒரு ஒளி பிளம்பு, ஏதோ ஒரு ஒளி ஒன்று வந்து சிவனை உருகி வணங்கி நின்ற அந்த பெண்மணியிடம் அப்படியே ஏதோ புகுந்தது போல் ஒரு உணர்வு இருந்ததென்றும், அதனால் அந்த உணர்வு மூலமாக அவ மயக்கமடைந்து கீழே விழுந்ததென்றும், அவ பேர்ந்த விபூதிகள் போட்டு அங்கே பூசகர் மாதிரி செய்திருப்பார்கள் தானே, பூசகர் செய்து அவர் அப்படியே உருப்பெற்று அவர் எழுந்த பொழுது அவரிடம் கலை வந்தன்னு சொல்லி, அது முற்பட்ட காலத்தை இப்போ சில பேர் நம்புவதில்லை அதை, கலை ஆடுவது என்று சொல்வார்கள்.
ம் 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 ஆ, ஆ. ம்.
இறைவன் வந்து ஒரு ஒருவர் ஒரு உருவத்தில் இறங்கி அவர்கிட்ட உடல் ஊடாக மக்களுக்கு வாக்கு சொல்கிறோன்னு சொல்கிறோம்.
அங்க இந்த மட்டக்களப்பு சைட்ல இதுகளெல்லாம் இருக்குது கூட.
மக்களுக்கு மற்ற பக்கம் சைட்டில் நிறைய இருக்குது.
ட்ரிங்கோலெல்லாம் இருக்குது.
வந்தாரமூலையில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அப்படி அந்த யாழ்ப்பாணத்துலேயும் பல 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 இடங்களில் இப்போவும் இருக்குது, இப்போவும் இருக்குது.
ம், ம்.
ஆனால் பல பேர் அதை நம்புவதில்லை, பல பேர் போகிறார்கள்.
ஆ, ஆ.
அது அவரவருடைய ஆ சாமியார் என்று சொல்கிறது, அதை அதை சில பேர் விரும்புவதில்லை.
சாமியார்ன்னு சொல்லுவாங்களா? ம்.
அப்போ இவருக்கு அந்த ஒரு வந்து தன் தன்னுடைய இருப்பிடம் எது என்று சொல்லி காட்டுறதுக்காக கூட்டிக் கொண்டு போய் அவருடைய வளாகம் அவை அவை என்ற வளவுக்குள்ளேயே ஒரு இடத்தை காட்டி இதில் தான் நான் இருக்க விரும்புகிறேன், எனக்கென்று ஒரு மக்கள், அங்கே சிவனுக்கு இருக்குது, சிவனுக்கு பக்கத்திலே மம்மனை வச்சிருக்கீர்கள், நானும் தனியே இருக்கணும்.
ம். ம்.
அந்த சக்தி என்றது ஒரு சிவனுக்கும் சக்திக்கும் இடையிலே ஒரு விஷயம் இருக்குத்தானே, ஒரு போட்டி இல்லையே.
ம். ம். <laughs>
அதுக்குள்ளே அவர்கள் சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை என்ற ஒரு பிரச்சனை வாரது.
சக்தி இல்லையா? ம்.
அதுதான் தானும் தனக்கு ஒரு இடம் வேணும் என்று சொல்லி அதுக்குள்ளே போய் அது சிவநகர் என்று சொல்றது.
ம்.
அந்த சிவநகருக்குள்ளே கொண்டே தனக்கு ஒரு இடத்தை காட்டினார்.
ஆ.
சரியோ, இடத்தை காட்டுறது மட்டும் இல்லாமல் இவர் தான் என்ன வச்சு ஆதரிக்க சொல்லி சொல்லியிருக்கு.
ம், ம், ம்.
சரியோ, சொல்லி அந்த பெண்மணி ஊடாக அந்த அங்கே பார்த்தா முந்தியெல்லாம் காடு, இப்போ காடுகளெல்லாம் வெட்டப்பட்ட நிலை.
ஆ, ஆ. ம்.
அந்த காட்டுக்குள்ளே ஒரு பத்திரிகை மரம், பத்திரிகை என்று தான் சொல்கிறது முந்தி, எது வேப்ப மரத்தை பத்திரிகை மரம்னு சொல்கிறோம்.
ம். ஓ!
அந்த பத்திரிகை விருட்சம் ஒன்று இருக்குது, ஒரு சின்ன மரம்.
ஆ.
அதை பிடுங்கி அதை கொண்டு வந்து இதில் நட சொல்லியும் அப்போ இவர்கள் எல்லாம் பூச அந்த அவருடைய கணவன் அவர்கள் கொஞ்சம் முதல் நம்ப இனம் தானே, இது ஏதோ வில்லங்கமோ விரச்சனையோ என்று சொல்லி அவர் அதை நம்பி ஏற்று அம்மன் என்று சொல்லி அந்த போய் பார்த்தா அந்த சொன்ன இடத்தில் இந்த மரம் இருந்ததாகவும் அதை கொண்டு வந்தால் அந்த கோயிலடி அவரத்தை நட்டு அதில் தான் அந்த உற்பத்தியானதுன்னு சொல்லி சொல்லப்படுது.
ம். ம், ம். ம், ம். ஆ. ஆ, ஆ, ஆ.
சரி சொல்லி அது பேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆலயம் வளர்ந்து சின்ன ஒரு ஹோட்டல் போட்டு அப்படி இருந்து வந்தது. அப்போ இருந்து வரைக்கும் கட்டு சொல்கிறோன்னு சொல்லி மக்களுக்கு மக்களுக்கு வாக்கு சொல்கிறதுக்கு, மக்களை நோயிலேருந்து காப்பாற்றுறதுக்கு, மக்களை துன்பத்திலேருந்து அதை விடுபட செய்கிறதுக்காகவும் அந்த கடவுள் வந்தது மாதிரி ஆதிபரா சக்தி வந்து இறங்கி அந்த பெண்மணியில வந்து இறங்கி மக்களுக்காக வாக்கு சொல்ல வழிகிட்டது.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு பெற்ற பெரிய பூசைகளும் இதாக நடக்கும். நிறைய மக்கள் போய் தங்களுடைய குறை குற்றம் ஓ இப்பவும் நடக்குது.
இப்பயும் செய்றவங்களா?
அப்போ குறை குற்றங்களை எல்லாம் சொல்லி அவர்கள் தங்களுக்குரிய நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள், பெற்றுக்கொள்கிறார்கள்.
ஆ. ம்.
அப்படி இருந்தது.
ம்.
அப்படி நிறைய பக்தர்கள் அதில் பயன்பெற்றிருக்கிறார்கள்.
ம். ம்.
சரியோ, அப்போ அப்படி இருக்கு அது வாக்கு சொல்லலன்றது சொல்லியாச்சு என்ன.
ம்.
அப்போ இப்படி இருக்கு அந்த அப்படி வந்து இப்போ அந்த செவ்வாய்க்கிழமையிலே நிறைய வரும். அவர் அவர் தான் பூசகர்.
ம்.
அவ வாக்கு கட்டு சொல்லுவோம். அவருக்கு அந்த கட்டு வந்து அவ நீ நான் அந்த ஆலயத்துக்கு நான் கிட்டத்தட்ட நானும் ஆரம்ப உறுப்பினர், அந்த சொல்லு அந்த மூத்த உறுப்பினர் என்று சொல்கிற மாதிரி பக்த கூட்டத்தில் நாங்கள் ஒரு மூத்த உறுப்பினர்கள் அந்த ஆலயத்துக்கு.
<laughs> ஆ, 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 ஆ.
சரியோ, நாங்கள் நிறைய நான் அந்த ஆலயத்தில் நம்பிக்கை உண்டு.
மற்றது அந்த ஆலயத்திலே அவ ஒரு மகன் மகள் என்று தான் கூப்பிடுவார் பிள்ளைகளை. அந்த ஒரு மகன் வா மகள் வான்னு சொல்லும்போது அந்த மக்களாகவே அவரை தாயார், இது எங்களுடைய தாயார் என்று சொல்லி தாயார் என்று தான் அவர்கள் அன்பாக கூப்பிடுவார்கள்.
ஆ. ஆ.
அவர் தாயார் அவர் மகள் என்று சொல்வார்கள்.
ஆ, ஆ, ஆ.
வேறு மதங்கள் வேறுபாடு இல்லாமல், இனங்கள் வேறுபாடு இல்லாமல், மத பாராமல் வருவார்கள்.
ஆ.
ஓ அப்போ அவர் அவர் ஏன் வந்தது என்னத்துக்கு வந்தது என்று நாங்கள் சொல்ல தேவையில்லை.
ஆ.
அவரே சொல்லுவார், நீ இதுக்குத்தான் வந்திருக்கிறாய், இது உனக்கு சரி வருதோ, நீ இப்படி துன்பப்படுறாய், இந்த துன்பம் உனக்கு நீங்குமோ நீங்காதோ, உன்னை காப்பாற்றணும் காப்பாற்ற முழுக்க அப்படி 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 எல்லாருக்கும் சொல்லி நிறைய பேர் அவர்கிட்ட வரம் பெற்றது மாதிரி நிறைய நோய்கள்லேருந்து மீண்டிருக்கிறார்கள்.
ஆ.
நானும் ஒரு நோயில தான் அங்கே போனேன், அந்த ஆலயத்துக்கு போனேன்.
ஆ.
அந்த வயிற்று வலி நோயிலேருந்து அந்த நோய் அந்த ஆலயத்துக்கு போன அப்புறம் தான் எனக்கு நோய் குணமாகி நான் ஒரு மனிதனாக வந்தது.
ஆ.
நான் கஷ்டப்பட்டேன்.
ஆ, ஆ.
அப்போ அதுலேருந்து எனக்கு அந்த நம்பிக்கையில் நான் இன்றைக்கும் அந்த ஆலயத்துக்கு நான் தவறாமல் செல்வதுண்டு.
ஆ, ஆ.
அப்போ அந்த அவர்களுக்கு ஒரு மகனும் இருக்கிறார், ஒரு மகன் மட்டும்தான். அவரும் அதில் தொண்டு செய்வார். இப்போ அவர்கள் இப்போ ஆலயம், அந்த ஆலயம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன முந்தைய கொட்டில் என்று சொல்வார்கள், குடிசை, சின்ன குடிசையை தான் கொட்டில் என்று கதைப்பார்கள் கிராமப்புறங்களில். அதை கட்டி அதுக்குள்ளே ஒரு ஒரு வேப்ப மரத்திலே தான் அதெல்லாம் பட்டுகள் கட்டி அதுக்கு திருநூறு பூசி அதுக்கு அபிஷேகங்கள் செய்து அந்த தாயார் அந்த கலை வருகின்ற போது அந்த பெண் என்று சொன்னு தானே அவள வந்த உடனே அவள் தான் இந்த பூசை செய்வாள். அவள் தான் அந்த அபிஷேகங்கள் எல்லாம் செய்து வேகம் அந்த நாட்டை அந்த வந்தால் வித்தியாசம் தெரியும்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் இது வரைக்கும் அந்த பெண்மணி படிக்க இல்லை, படிப்பறிவுகள் சரியான குறைவு, எழுத படிக்க தெரியாமல் இருந்தவர்.
ஆ, ஆ, ஆ.
பேர்ந்தவர் தான் அந்த அவருக்கும் அந்த ஒரு என்னென்ன அந்த அறிவு வந்தோ தெரியாது. அந்த கலை வந்தோடனே ஒரு பாட்டு பாடுவா தாயார் என்று தானே நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
தாயார் பாடினான்னு சொன்னால் அந்த உச்சரிப்பு, அந்த குடலினுடைய அந்த அந்த கணீரண்டு இருக்கும் அந்த குடல். நீ வருகிற எட்டாம் மாதம் வந்தால் நான் கொண்டு வந்து காட்டுகிறேன்.
ஆ, ஆ.
அந்த பாடல்களை கேட்ட அந்த கதைகள் எல்லாம் பாடல்களையே போய் கொண்டிருக்கும். எனக்கு முடியாமல் இருக்கும். அப்படி அந்த ஒவ்வொருத்தருக்கு சில வேளை சில பேருக்குரிய கதைகள் அந்த பாட்டிலேயே போய் கொண்டிருக்கும்.
ஆ.
அப்படி பாடுவார், அதை கேட்க நல்ல இனிமையாக இருக்கும்.
ஆ. ஆ, ஆ.
சில பேருக்கு நிறைய பேருக்கு அவர் அன்பு வைத்தால் நிறைய பேருக்கு ஏச்செல்லாம் விழும், ஏச்சும் விழும், அடியும் விழும்.
<laughs>
ஓ அடியும் விழும், எல்லாரும் பயப்படுவார்கள். நாங்களும் இப்போ கோயில் அடிக்கு போக்கும் பூசை துவங்க முதல் சும்மா அங்கே தனியே இந்த ரெண்டு மூணு பேர் கதைச்சு கொண்டு இருந்தோம்னா அந்த நெடுக நாங்கள் அங்கே கோயிலில் தொண்டு செய்து நாங்களும் தொண்டு செய்து துவங்கி அந்த கோயிலில் உள்ள ஒவ்வொரு ஒவ்வொரு வளர்ச்சியிலே நாங்கள் எங்களுடைய பங்குகள் சின்ன சின்ன பங்குகள் இருக்கும். ஆனால் இப்போ பெரிய வளர்ச்சி வந்தோடனே நாங்கள் எல்லாம் இந்தியாவில் வந்தோடனே எல்லாம் கைவிட்டுட்டோம்.
ம்.
முந்தி சின்ன சின்ன இதுகளுக்கெல்லாம் வளர்ச்சி இந்த வளர்ச்சிகளுக்கு நாங்கள் பங்கு கொண்டுறாங்களா. ஆனால் ஆண்டவன் இன்றைக்கும் அந்த அன்பு இருக்குது எங்களுக்கு.
ம்.
அப்போ அப்போ அந்த வளர்ச்சிகள் எல்லாம் மக்கள் வந்து எல்லாம் செய்தார்கள். முந்தி செய்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வளர்ச்சி வந்து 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 கொண்டு இருந்தது. ஒரு ஒரு குடிசையை பேருந்து அதை சீமேந்தால செய்தார்கள். சீமேந்து பேருந்து அந்த மரத்துக்குள்ள பேருந்து ஒரு சிலை கொண்டு வந்து சிலை வைக்க துவங்கும் முந்தி சிலை இல்லை. பேருந்து தான் விக்கிரகம் வந்து அங்கே மந்திரம் தந்திரம் ஒன்றும் இல்லை. ஒரு பூஜை போனால் அந்த பூசாரி அவ அவ தான் பூசாரி, அவ தான் மௌனமாக நின்று பூஜை செய்வார்கள். தேவர் வந்து ஆசனம் படித்து பூஜை அமைதியாக நடக்கும். கலையில் வந்து அவ பேருந்து வாக்கு சொல்லுவாள் மக்களுக்கு எல்லாருக்கும் வாக்கு சொல்லி. ஆனால் காசுகளோ பொருள்களோ வாங்கப்படுறது இல்லை, வாங்கல.
ஆ.
அது உத தச்சையும் காசை கொண்டு வந்து போட்டால் தூக்கி எறிஞ்சு இது யார் இப்போ கேட்டது உங்களை?
ம்.
அது நீங்கள் ஆலயத்துக்கு போய் விருப்பம்னா நீங்கள் ஏதோ செய்யுங்க. இதை விட கடவுள் ஒரு பக்கம் அங்கே பூசர் இருக்கிறாரோ அவர் அவர் வாங்கவே மாட்டார் அஞ்சு தான்.
ம். ஆ.
அவர் காசை கொடுத்தாலே கொண்டு போங்க வழியில் என்று அப்படி கோபம் வந்துடும் அவருக்கு.
ஆ.
அப்படி ஒரு ஒரு கோயில். அதான் அந்த காசு பொருள் வாங்குறதை நாங்கள் பெருசாக நம்பலை. இது அந்த ஒன்றும் வாங்குறதும் இல்லை, ஒன்றையும் எதிர்பார்ப்பதும் இல்லை. அவர்கள் அவர்களுக்கு இன்ன என்ன பணிவிடையை செய்யுங்கோ, இந்த வருத்தத்துக்கு நீங்கள் இதை செய்யுங்கோ, இப்படி செய்யுங்கோன்னு சொல்லி அந்த தாயார் சொல்லுகின்ற போது அந்த பக்தர்கள் வந்து அந்த அதன் விதிமுறைப்படி செய்தால் அவர்களுக்கு எல்லாம் சுகம் வந்து சில பேர் இறக்க கிடந்தார்கள்.
ஆ, ஆ.
எனக்கு பார்க்கத்தக்கனையா எத்தனை பேர் அப்படி வந்தார்கள். இறக்கும் நிலையில் ஒரு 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 பக்தரை கொண்டு வந்து வாழையிலே படுத்தினார்கள். அவரோட புண்ணோட வந்து அப்படி படுத்தினார். அவர்களெல்லாம் மனிதர்களாக எழுந்து போனார்கள். எத்தனை வயிற்று குத்துகள் அப்படி எல்லாம் பிரச்சனையோட வந்து எழுந்து போனார்கள். என் கண்ணோட நான் பார்த்த அனுபவங்கள் இது.
ம்.
அப்படியெல்லாம் நடைபெற்றது அந்த ஆலயத்தில். இப்போவும் அந்த நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போகிறவர்கள் வந்து காவல் செய்து அந்த காவல்களை வாங்கி கொண்டு வெளிநாடு போகும்போது பிடிபடாமல் கூட இத்தனை பேர் போயிருக்க, நீ பிடிபட மாட்டாய், நீ நேரே போவேன்னு சொன்னால் நடக்கும். உனக்கு போய் தடங்கள் வரும், திரும்பி வருவாய், திரும்பி வந்தான் பேருந்து போவேன்டால் அதுதான் நடக்கும்.
ஆ.
அப்படியான ஒரு செயல், அப்படி ஒரு உண்மை தெய்வம், உண்மை வாக்கு சொல்கிற ஒரு ஆலயமாக அது திகழ்ந்து கொண்டு இப்போவும் இருக்குது.
ஆ.
இப்போவும் அது வளர்ந்து கொண்டு வளர்ந்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக சிமெண்ட் கட்டடங்கள் வந்து இப்போ ராஜகோபுரம் ஒன்று தான் அந்த ஆலயத்துக்கு குறையாக இருக்கிறது.
ஆ.
நீங்கள் வீடியோ வச்சுக்கிறது நீ மக்களுக்கு காட்டு. இப்போ அந்த ஆரம்பத்திலேருந்து கிடக்குது இல்லையே அந்த படங்களை போட்டு காட்டி இப்பத்த வளர்ச்சியையும் காட்டணும்.
ஆ, படங்கள் இருக்குது. ஓ.
காட்டினா தான் அந்த மக்களுக்கு விளங்கும்.
விளங்கும்.
முந்தி அந்த நாங்கள் ஓலை குடிசை ஓலை குடிசையில் இருந்து அந்த நாங்களே எல்லாம் தடியல் வெட்டி காட்டுக்கு போய் வெட்டி கொண்டு வந்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அப்படி பற்றியோ அது சந்தோஷம் எங்களுக்கு. அந்த ஆலயம் கடவுளுக்கு செய்கிறன்ற ஒரு சந்தோஷத்தில் செய்தது நாங்கள்.
ம்.
இப்போ இல்லாமல் அவர் அவர் பூசகர் சரியான ஒரு உழைப்பாளி. அவர் கடவுளுக்கண்டே தன்னை அர்ப்பணிச்சிட்டார். அவர் தான் உழைக்கிறதெல்லாம் கடவுளுக்கு தான். அங்கே ஒரு ஒன்றும் இல்லை, எல்லாம் உழை உழை ஒரு விவசாயம் செய்யக்கூடிய ஒரு டிராக்டர் வச்சு அதில் உழைத்து அந்த உழைக்கிற காசு எல்லாத்தையும் கடவுளுக்கண்டே செய்வார். இந்த முறை நான் மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்லிட்டேன் நான்.
<laughs>
அந்த அவர் அப்படித்தான் சொல்லுவார்கள். அவர் நான் வந்து கற்பித்தொண்டு இருந்தேன்னா அப்போ சொல்லுவார்கள், இந்த முறை இதை செய்கிறேன் பாருங்கன்னு சொன்னால் அடுத்த முறை போக அது இருக்கும், அப்படி செய்வார்.
ம். ம். ஆ.
அவர் சலிக்கவே மாட்டார். அப்படி ஒரு ஒரு துடகாத்திரமான ஒரு உறுதி வாய்ந்த நெஞ்சு படைத்த ஒருவர் அவர்.
ம்.
அப்படியெல்லாம் செய்து அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வளர்ச்சி. அப்படி அந்த ஆலயத்தின் அந்த அந்த இறைவனின் அந்த ஒரு அருள் அது ஒன்றுதான்.
ம்.
வருடம் ஒரு வளர்ச்சி ஒன்று கண்டு கொண்டே இருப்போம். ஒவ்வொரு திருவிழாக்கும் நாங்கள் தவறாமல் போய்விடுவோம். ஏதாவது ஒரு தடங்கள் வந்தால் தான் போக முடியாது என்று வந்தால் தான் போக மாட்டோம். அப்படியெல்லாம் போய் போகிறோம் நாங்கள் ஒவ்வொரு ஆவணியிலையும்.
இந்த முறை நானும் முருகனோட போய் என்னென்றால் என்ன கூப்பிட்டு சின்ன சின்ன சரியான ஆள்.
இந்த முறை நாங்கள் ரெண்டு பேரும் போய் நிச்சயமாக அதை அன்பு நான் கூட்டிகிட்டு போனேன் ஆலயத்துக்கு.
ஓ பாசம் ஆ கண்டு.
அவ அடிக்கடி என்னோட கதைக்கும் போது சின்னாக்கும் சுகம் சொல்லுங்கன்னு சொல்லுவா.
ம். ம். ம்.
ஒரு அன்பானவர்கள். அவர்களினுடைய அன்பு இறைவன் அன்பை விட எனக்கு அவர்களுடைய அன்பு தான் நாங்கள் மேலோங்கி இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி மக்களை அரவணைத்து அவட்ட ஒருக்கா போனால் அவ உயிருள்ளவரையும் ஒருத்தரும் மறக்கவே மாட்டார்கள்.
ம். <laughs>
அப்படி ஒரு அன்பு காட்டும் உள்ளம் இல்லையே, உனக்கு தெரியும் தானே.
ம். ஆ.
வஞ்சகம் இல்லை, ஒரு வஞ்சகம் சூது இல்லை. தன்னுடைய பிரச்சனைகள் என்னென்றாலும் தான் பழகினால் தனக்கு விருப்பம் வந்தால் தனக்கு விருப்பம் உண்டு ஒரு ஒரு அன்பு வந்துட்டுதோ முழு கதையும் சொல்லி தன்னுடைய துக்கங்கள் துயரங்கள் எல்லாம் நாங்கள் அங்கே போய் கடவுள்கிட்ட சொல்லி யாருவோம், அவள் எங்களுக்கு சொல்லி யாருவா.
ம். ம். ம்.
அதுதான் பெரிய எங்களுக்கு ஒரு விசித்திரம்.
ம்.
அவ நான் சொல்கிறேன், நீங்கள் தாயார் இருக்கம்மா, உங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் வராது.
ம்.
நான் அக்காண்டு தான் சொல்லுவேன். அவ தாயார் ரெண்டு அவ அங்கே கோயிலில் போனால் தாயார், அவ அக்கான்னு சொல்லுவா, அவள் தம்பியன்னு தான் சொல்லுவாள்.
ம். ம்.
அப்படித்தான்.
ம்.
அப்படி ஒரு உறவுகளையும் அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உறவு வச்சு வளர்த்தோண்டு இருப்பா வளர்ப்பா.
ம்.
மிகவும் ஒரு அன்பானவர்கள்.
ம்.
அவர்களுடைய அந்த ஆலயம் உண்மையிலே அன்பு தான் அது கூட. அந்த ஆலயத்தை கட்டி எழுப்புவதற்கு அந்த அன்பு தான் முக்கியம். அப்போ இந்த இப்போ இப்போ அவ்வளோ வளர்ச்சியடைந்து இப்போ ஒரு ராஜ கோபுரம் ஒன்று இருந்தால் அந்த ஆலயத்துக்கு சிவன் கோயிலுக்கு ராஜகோபுரம் எழுந்து விட்டது.
ம்.
இனி அவ தனக்கு கட்டியே ஆகும். அது எனக்கு வடிவா தெரியும். என்னென்னா சிவனுக்கு அங்கே இருக்குது, எனக்கு இருந்தா என்ன ரெண்டு யோசிப்பாவ இல்லையோ.
ம். ம்.
சக்தி சிவனுக்கு கொண்டு இருந்தால் சக்திக்கும் இருக்கணும் இல்லையே, சமதர்மம்.
ம்.
சிவனும் சக்தியும் திருவிளையாடல யோசிப்பார். சக்தி இல்லையில் சிவம் இல்லை, இல்லை சிவம் இல்லையில் சக்தி இல்லைன்னு ரெண்டு பேருக்கும் சண்டை வரும்.
ம்.
அப்போ இவ ரெண்டு பேரும் கதைச்சு கொள்ளுவேன் தானே. அப்போ பார் கட்டுறேன் நான் உம்மா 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 எங்கிட்ட வாணிக்கினி வருவோம், உம்மோட உமாக்குத்தான் கட்ட தெரியுமா, பார் நானும் கட்டி பிடிக்கிறேன்னு சொல்லுவா.
ம். ம். ம்.
சொல்லி அவள் கட்டியை முடிப்பா. கட்டி அவள் தண்டை வந்த இது முடிக்கும் வரையும் அவள் ஓய மாட்டாள்.
ம்.
சரியோ, நாங்கள் தாயாரண்டு தான் நண்பா சொல்லுவோம். சில பேச்சு மூலம் நாங்களும் பேச்சு மூலம் சில நாங்களும் அவக்கு முன்னால் பேசலாம் தானே. வீட்டை ரெண்டு கும்பிடைக்க பேசுறது, இப்படி செய்து போட்டிகள் எனக்கு இப்படி செய்தாங்க, அந்த அம்மாவோட கதைக்கிற மாதிரி தான் கதைக்கிறது இல்லை.
ம்.
அப்படித்தான் நாங்கள் போகிற பக்தர்கள் எல்லாம் அப்படி. அப்போ நாங்கள் வீட்டை எல்லாம் பேசுவோம்.
ம். ம்.
சரி, வீட்டை பேசினா அங்கே தெரியானே.
<laughs>
அங்கே அடுத்த செவ்வாய்க்கிழமை போனால் மகன் இங்கே வா என்றால் ஆஹா என்ன பேசுனான்னு வேறு செய்யலாம் நடக்கும்.
ம். ம்.
என்ன அண்டைக்கு அங்கே ரெண்டு என்ன பேசினீ, என்ன பேனியல்லோ என்ன பொய் சொல்லாமல் போய் நின்னோடு.
ம். ம்.
ஓ என்ன பேணி நான் பேயானண்டா என்ன பேனான்னு சொல்லுவா. சொல்லி போட்டு சொல்லுவா.
ஆ.
சரி சரி அது அம்மாவுக்கு புள்ள பேசுகிறானே என்ன பிள்ளை அம்மா பேசுகிறானே அதெல்லாம் எங்களுக்கு இதுதானே என்ன அன்பு தானே நம்ம ஓம் அண்டி விட்டா சரி அப்படி விட்டு போய் அங்கே போகணுன்னா கதை வராது எங்களுக்கு, நடுங்க தூங்கிடும் எல்லாரும் எல்லா பக்தர்களும் நிப்பினும் வரிசை ரெண்டு உண்மையாக ஒரு அன்பா கதைப்பா.
ம். ம். ம்.
சும்மா நீ அங்கே நீ ஒருக்கா வந்து பார்த்தியண்டா கடவுள் இது ஏதோ கலையாடுது ஏதோ பயம் அப்படி என்று இல்லை, சும்மா சகஜமாக ஒரு ஒரு தாய் எப்படி ஒரு பிள்ளைகிட்ட கதைக்குமோ அப்படி தான் கதைச்சுட்டு இருப்பா. பக்கத்துல இருந்து சும்மா நடக்கும் கதை. ஆனால் சில கதையால் விளங்காது எங்களுக்கு.
ஆ.
நாங்கள் அந்த நெடுக போகிற நாடி எங்களுக்கு விளங்கும். ஸோ புதுசாக வராங்களுக்கு நாங்கள் மொழிபெயர்த்து விடுறது, மொழிபெயர்ப்பும் செய்கிறது சில அந்த அவையற்ற அவற்றை அந்த கதைகள் சில ஓ அப்படித்தான் கதைப்பா.
<laughs> ஆ.
சில சில விஷயங்கள் அதை நான் என்னென்று இப்போ சொல்லக்கூடாது, அது அது வந்து அது நாங்கள் சொல்கிறதும் அவ்வளோ இது இல்லையேன்னு அப்படியான இதுகளை நாங்கள் புரிஞ்சு கொள்வோம்.
ம். ம்.
அப்படி எல்லாம் உண்மையிலே அந்த அந்த ஆலயத்தின் வளர்ச்சி ஒரு இறைவனுடைய ஆட்சி தான்.
ம்.
சரியோ, அந்த இறைவனுடைய ஆட்சி தான் இன்றைக்கு அந்த வளர்ச்சி. உண்மையிலே அந்த புலம்பெயர் தமிழர்கள் இப்போ நாங்கள் இந்த ஆலயத்தை பார்க்கும்போது சந்தோஷப்படுவார்கள் என்றால் அவரிடம் நிறைய பேர் இப்போ தொடர்புகளும் இல்லாமல் இருக்கிறேன். கண்ண பேர் முந்தி எல்லாம் செய்தாக்கள் கண்ண பேர் தொடர்புகளும் இல்லாமல் இருப்பேன். இதை பார்த்தோன்னே அவைக்கு ஒரு ஞாபகம் வரும்.
ஆ.
ஞாபகம் வந்து எங்களுடைய இலக்கங்கள் சில பல இது தொடர்புகள் இல்லாமல் போயிருக்குங்க, நம்பர் தெரியாமல் இருப்பினோம். அப்படி புலம்பெயர் நிறைய பேர் போயிருக்கணும் அங்கேருந்து.
ஆ.
ஓ நிறைய பேர் இருக்கணும். கன பேருடைய தொடர்பு இப்போ பணங்கள் அந்த ஆலய வளர்ச்சிகளுக்கெல்லாம் உதவி செய்யணும்.
ம்.
அப்படியெல்லாம் இருக்கிறார்கள் பக்தர்கள், மறக்காத பக்தர்கள் இப்போ வந்து போவார்கள். சில சில எங்களுடைய சில பேர் அப்படித்தானே, எங்களுடைய அறிவல் முடிஞ்சோடனே அப்படியே போகிறானே, அது கடவுள் அண்டானாக்கா டாக்டர் அண்டானு விட்டுட்டு போடுவோம் என்ன அப்படி.
ம்.
ஆனால் நிறைய பக்தர்கள் இப்போ வந்து அது நீண்ட நாள் ஆசை எங்களுக்கு இது ஒருக்கா செய்யணுமென்று சொல்லி அந்த அந்த ஆலயத்துக்கு ஒரு பாடல் இயற்றுறதுக்கான முயற்சி தான் நான் நிறைய செய்கிறேன்.
இப்போ நீண்ட நாள் நாங்கள் இதை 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 கொஞ்சம் போடணுமெண்டு.
எனக்கு அதை இருந்து எழுதி எழுதுறதுக்கான அவள் தயாரே எனக்கு சொல்லிட்டா, நீ பாட்டை எழுது எழுதி போ எழுதி செய்யன்னு சொல்லி கிடக்கு.
ம். ம்.
ஒரு அஞ்சு பாடலாவது நாங்கள் அதை பாடி பாட பண்ணி நாங்கள் வெளியிடணுமென்று ஒரு ஆசை.
ம்.
அதுக்கான முயற்சியிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதுவும் ஆண்டவன் கிருபையாலே நிச்சயம் நிறைவேறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதையும் செய்து போட்டு அதையும் நாங்கள் உங்களுக்கு அதை தருவோம், அந்த பாடலையும். அப்போ நாங்கள் இத்துடன் நாங்கள் அன்னை ஆதிபராசக்தி அருளை வேண்டி இந்த அவருடைய உரையை நிறைவு செய்து கொள்வோம்.
அதை நீங்கள் கண்ணால் எடிட் பண்ணி இப்போ போடணும் போடணும்னு சொல்லி கண்ணால் போட்டது இன்றைக்கி இப்போ அப்லோட் ஏழு மணி டக்குன்னு அப்லோட் பண்ணி போட்டு விட்றேன்.
ஓ ஓம் சாக்கணுண்டா ஏழுமண்டா கஷ்டம்தான், சின்னாவுக்கு கஷ்டம்தான்.
ம். ம். <laughs>
ரெண்டாலும் அவருடைய அருளால் இது உண்டாக்கி சிலவளை உடனடியாக நிறைவேறும்.
சரி, போட்டுட்டோம்.
அதை அந்த படங்களையும் போட்டு வீடியோலையும் போட்டு செய்ய ஓம் பராசக்தி ஆதிபராசக்தி என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு இத்துடன் விடைபெறுகிறோம்.
ம். விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.